السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்ம எல்லா முஃமின்களாகவும் முஸ்லிம்களாகவும் படைத்து கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினர்களாக ஆக்கி அருள் புரிந்தானே, அந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் அல்லாஹை பற்றி பேசக்கூடிய, அல்லாஹை நினைவு கூறக்கூடிய இது போன்ற சபைகளில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்தானே, அந்த அல்லாஹிற்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இமாமுல் ஆதம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாங்கள் மனனம் செய்த 5 லட்சம் சஹீஹான ஹதீஸ்களை ஒன்று சேர்த்து ஒரு நாள் பயான் பேசி கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், நான் மரணம் செய்த இந்த சஹீஹான 5 லட்சம் ஹதீஸ்களில் ஒரு 4 ஹதீஸுகளை மட்டும் நான் தேர்வு செய்திருக்கிறேன். அந்த 4 மட்டும் மக்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொன்னாங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த 4 மனிதனுடைய வாழ்க்கைக்கே போதும், அவ்வளவுதான், சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. மொத்த உலக வாழ்க்கைக்கு மரணிக்கும் வரை இந்த 4 ஹதீஸ் மட்டும் அவன் வாழ்க்கையில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவர்கள் மரணம் செய்த 5 லட்சம் ஹதீஸ்கள்ல இருந்தும் ஒரு 4 ஹதீஸை இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறான். நாலுமே நம்ம அதிகம் படிக்கக்கூடிய ஹதீஸ், அதிகம் கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். முதலாவதாக சொல்லி காட்டினாங்க, கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணங்களை கொண்டுதான் என்று முதல் ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸை நீங்கள் பார்த்துருக்கலாம், புகாரி, முஸ்லிம், எந்த கிதாபுகளாக இருந்தாலும் சரி, ரியாது சாலிஹின்லேருந்து சிறிய சிறிய கிதாபுகள் வரை எல்லா கிதாபுகள்லையும் முதல் ஹதீஸாக இதை போட்டிருப்பாங்க. முதல் முதல்ல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சுன்னத்தை பின்பற்றி எல்லா இமாம்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன? எண்ணம் இல்லை என்று சொன்னால் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே எடுபடுவதில்லை. அல்லாஹ் அந்த அமல்களை திரும்பி கூட பார்ப்பதில்லை. எந்த அளவுக்கு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தர்மம் செய்வதும் என் சஹாபாக்கள் தர்மம் செய்வதும் எந்த அளவு என்று சொன்னால், உஹது மலை அளவு நீங்கள் தங்கத்தை தர்மம் செய்வதை விட என் சஹாபாக்கள் அரை பேரித்தம்பலம் தர்மம் செய்வது சிறந்தது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஹது மலை அளவு பேரிச்சம்பலம் இல்லை, தங்கம், அதை தர்மம் செய்கிறதை விட அரை பேரித்தம்பலம் தர்மம் செய்வது மேலானது. காரணம் என்ன? என் சஹாபாக்களுடைய ஈமான் அப்படி, உங்கள் ஈமான் இப்படி. அதனால தான் சல்லாசம் எல்லா அமல்களுக்கும் அடிப்படை என்ன சொன்னாங்க? இன்னமல் அமால் பின்னியாத், எண்ணங்களை கொண்டுதான். என்ன எண்ணம்? இப்போ உதாரணமாக தர்மம் செஞ்சீங்க, தர்மத்தை பற்றி ஹதீஸ் சொன்னோம், ஒரு தர்மம் செய்கிறீங்க, ஒரே ஒரு 2 ரூபாவை கொண்டு போய் ஒரு ஏழைகிட்ட கொடுக்குறீங்க, இதில் என்ன வித்தியாசம் இருக்குது? நான் ஜகாத் கொடுக்குறேன், இல்லை நான் சதகா கொடுக்குறேன் அப்படின்னு எண்ணத்தை தான் கொடுப்பாங்க. எனக்கு அந்த எண்ணம் தானே இருக்குது. சஹாபாக்களுக்கு புதுசாக வேற என்ன இருந்துச்சு? அப்படி இல்லை. நாயகம் சல்லாசம் சொன்னாங்க, ஒரே சஃபில் நிறைய பேர் தொழுகிறாங்க, ஒரு ஆள் தன்னுடைய தொழுகையிலே உஷுர் 10ல் 1 தான் பெற்றுக்கொள்கிறார். அவர் தொழுததில் உதாரணமாக ஒரு தொழுகைக்கு 100 நன்மைன்னு சொன்னால் வெறும் 10 நன்மையை தான் அவர் பெற்றுக்கிட்டார். இன்னொருத்தர் தொழுகிறார், அவர் தொழுகையில் 100 நன்மையில் வெறும் 20 நன்மைகளை பெற்றுக்கொண்டார். ஒருத்தர் 90 நன்மையை பெற்றுக்கிட்டார், ஒருத்தர் 50% பெற்றுக்கிட்டார். இப்படியாக ஒரே சஃபிலே நிற்கக்கூடிய முஸ்லிம்களில் ஒருத்தர் முத்தகியா இருக்கிறார், ஒரு முஃமினே காமிலா இருக்கிறார், பரிபூர்ண முஃமினா இருக்கிறார், சித்தீக்குல் அக்பர் நிற்கிறாங்க. அவங்க பக்கத்து சஃபில் அவர்கள் இருக்கக்கூடிய அதே சஃபில் அவர்கள் எந்த அளவு முகர்ரபான அல்லாஹுக்கு நெருங்கிய அடியாராக இருக்கிறார்களோ, அல்லாஹ்விட தூரமான அடியார்கள் அங்கேயும் நிற்க தான் செய்கிறாங்க. உமர் நாயகத்தை கொலை செய்ய வந்த அபூலூலு அவனும் அதே சஃபில் தான் நின்றுதான். என்ன வித்தியாசமாயிருச்சு? இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டு அந்த மொத்த அமல்களும் மாற ஆரம்பிச்சிருது. அதனால சல்லாசம் சொன்னாங்க, தர்மம் செய்யறதுல நீங்க சஹாபாக்களுக்கு எட்டவே முடியாது, நீங்க தங்கம் உஹது மலை அளவு தங்கத்தை நீங்க தர்மம் செஞ்சாலும் சரியே. என்ன எண்ணம் கொண்டு வந்த இடத்துல, எந்த எண்ணத்துல அபூபக்கர் நாயகம் தர்மம் செஞ்சாங்க, எந்த எண்ணத்துல உமர் நாயகம் தர்மம் செஞ்சாங்க?
சகானே சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே இல்லையாப்பா, யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன் குலில் அஃபு, என்ன தர்மம் செய்யணும், என்ன செலவு செய்யணும், என்ன சதகாக்கள் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. எது மிச்சமாக இருக்குதோ அதை கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது வலா தஜஅல் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக, உன் கையை கழுத்தில் போட்டு புடலில் போட்டுக்கிட்டு தர்மம் எந்த விதமான செலவும் செய்யாமல் கஞ்சனாவும் போகாத. வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ்து, ஒரேடியா எல்லாத்தையும் கொடுத்துடவும் கொடுத்துடாத. ஃபதக்உத மலூமம் மஹ்சூரா, கடைசியில் கை சேதமானவனாக ஒன்றும் இல்லாதவனாக பரதேசியாக உட்கார்ந்துருப்ப. அதனால நடுத்தரமாக தர்மம் செய். ஒரேடியாக தர்மம் செய்கிறதும் தப்பு, அதே மாதிரி கஞ்சத்தனமாக உட்காந்துக்கிறதும் தப்பு. இதுதானே மார்க்க சட்டம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ரசூலுல்லாஹி அதுதான் சொல்கிறாங்க. குலில் ஆஃப், எது மிச்சமாக இருக்கோ அதை கொடுங்க, அவங்க உங்கள் சொத்தையும் கொடுத்துட வேணாம். அபு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு நினைக்கிறேன், அவங்க ரசூல்லாட்டம், யார் ரசூல்லா சக்கராத்து வர மாதிரி இருக்குது, ரொம்ப நோயாளியாக இருக்கிறேன், என் மொத்த சொத்தையும் நான் அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு குழந்தை இருக்குல்ல, இருக்குது, நீங்கள் தர்மம் செய்யக்கூடாதுன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடுக்காதீங்க. யாரோ சொல்ல என் சொத்துல 3ல் 2% கொடுத்துட்றேன், 75% கொடுத்துட்றேன், அதுதான் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. யார ரசூல்லா பாதி கொடுக்குறேன், அதுவும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. யார ரசூல்லா என்ன செய்யறது, அதிகபட்சம் உங்களுக்கு 3ல் 1 பகுதி கொடுங்க அப்படின்னாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு மனசு வருத்தத்தோடு கொடுத்துட்டாங்க. கடைசியில் என்ன ஆச்சு, சக்கராத்துடைய நிலைமை அளவுக்கு நோய் வந்துச்சு, திரும்ப பரிபூர்ணமாக ஷிஃபாவாயிட்டாங்க. அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு பேச்சை கேட்காம நான் மொத்த செல்வத்தையும் தர்மம் கொடுத்திருந்தேன் என்று சொன்னால் பிச்சை தான் எடுத்துட்டு இருந்திருப்பேன் நானும் என் குடும்பமும் என்று உபை ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து காட்டி கொடுக்குறாங்க இல்லையா, மொத்தமாக கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்தில் அபூபக்கர் நாயகம் வர்றாங்க. வந்து வீட்டில் என்னம்மா வச்சுட்டு வந்தீங்க? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ் ரசூல் மட்டும் தான் விட்டுட்டு வந்தேன் யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. மொத்த காசையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாமா கொண்டு போய் வச்சிருங்கன்னு சொல்லவே இல்லை, திரும்ப கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுசையும் வாங்கிட்டாங்க. ஏன்? அவர்களுடைய வன்னு, அவர்களுடைய நீயத் அப்படி இருக்குது, உங்க நீயத் அப்படி இருக்குது. அவர்கள் ஈமான் பரிபூர்ணமாக ஈமான் எப்படி இருந்துச்சு? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, உஜூதே ஹக்க நான் விட்டுட்டு வந்திருக்கேன், வெறும் சூரத்தை தான் அள்ளிட்டு வந்திருக்கிறேன், திரும்ப நான் அல்லாஹ்ட்ட கேட்டேன்னு சொன்னா அதே சூரத்தை அல்லாஹ் கொடுத்துட போறான். பரிபூர்ணமான ஈமான் இருந்துச்சு. தரக்துல்லாஹ்னா என்ன? உஜூதே ஹக்க அங்கதான் இருக்கிற யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய உஜூத் அங்கதான் இருக்கு. சூரத்தை கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ்க்கு ஒரு செகண்ட் ஆகாது, ஒரு நிமிஷம் ஆகாது. திரும்ப அல்லாஹ் கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அந்த ஈமான் பரிபூர்ணமா இருந்துச்சு. நம்ம ஈமான் எங்க இருக்குது? ஆஹா, 1 லட்ச ரூபா போகுது, 1 லட்ச ரூபாயில 10 ரூபா தர்மம் செய்யறோம், நம்முடைய காசு 99,990 ஆயிருச்சுல்ல, 10 ரூபா குறைஞ்சிருச்சே என்ற எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனா அபூபக்கர்னா ஈமான் எப்படி இருந்துச்சு? 1 லட்சத்தையும் தர்மம் செய்து விட்டால் அந்த 1 லட்சத்துடைய உஜூதே ஹக்கு அங்கதான் இருக்குது. அந்த 1 லட்சத்தை எந்த ரப்பு காட்டி கொண்டிருந்தானோ அந்த ரப்பு அங்கதான் இருக்கிறான். அந்த ரப்பு 1 லட்சத்தை 1 லட்சமாகவும் காட்ட முடியும், ஒரு கோடியாகவும் காட்ட முடியும், ஒரு ரூபாவாகவும் காட்ட முடியும். அந்த ஈமான் அபூபக்கர் நாயகத்தில் இருந்ததுனால அவங்க அமல் எவ்வளவு பரிசுத்தமாயிடுச்சு பார்த்தீங்களா? தர்மம் செய்யறாங்க சஹாபாக்கள். ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தர்மம் செஞ்ச எந்த நீயத்துல அவங்க தர்மம் செஞ்சிருப்பாங்க? கொடுக்கறதும் நான் இல்லை, வாங்குறதும் நான் இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா காசு பணத்தை திருகங்களை தர்மம் செய்யும் பொழுது அதில் அத்தர் பூசி கொடுப்பாங்க. மக்கள்லாம் கேட்பாங்க, ஏன் அத்தர் பூசி கொடுக்குறீங்க? இந்த அல்லாஹ் தாலாவுடைய அந்த இந்த கொடுக்கக்கூடிய இந்த திருகங்கள் தீனார்கள் ஏழையுடைய கையிலே விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் தன் கையிலே பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட கொடுக்குற போது ரொம்ப வாசமாக கொடுக்கலாமே என்பதற்காக கொடுக்கிற இவங்க நீயத்தை எப்படி இருக்கு பாருங்க, இவங்க ஈமான் எப்படி இருக்கு பாருங்க. அதனாலதான் சஹாபாக்கள் சறுக்கு கொடுக்கக்கூடிய அரை பேரிச்சம்பளத்துடைய தர்மம் இருக்குதா இல்லையா? நம்ம உஹது மலை அளவு நீ நல்ல பரிசுத்தமான நீயத்துல கொடுங்க, எந்த ரியாவும் இல்லாம கொடுங்க, இன்னொருத்தவங்க முகஸ்துதியே இல்லாம கொடுங்க, யார்கிட்ட கொடுத்தானே தெரியாம கொடுங்க. அல்லாஹ்வுக்காக கொடுத்தாலும் நான் கொடுத்தேன் என்ற ஒரு எண்ணம் கல்பு விட்டு போகாது. சின்ன எண்ணமாவது இருக்கா சரி, அல்லாஹ் கொடுத்துட்டப்பா இந்த அமல் என்னை காப்பாற்றும். சஹாபாக்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. அல்லாஹ் தான் கொடுத்தா, அல்லாஹ் தான் எடுத்தா, எந்த கவலையும் படவே இல்லை. அதனால போர்க்களங்களை உயிர் கொடுக்கறதுக்கு அவங்க பெருசா தெரியல, உயிரை கொடுக்கறதுக்கு கூட அவங்க மனசு இது கேட்க அவங்க யோசிக்கவே இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனை சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னன்னு ஆயத் இறங்குது. அல்லாஹ் தாலா உங்களுக்கு சுவனத்தை கொடுத்து உங்கள் செல்வங்களையும் உயிர்களையும் வாங்கி கொண்டான், அதாவது வியாபாரம் செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலா அந்த வார்த்தையை சொல்றான். இஷ்தரா மினல் முஃமினீன், உண்மை முஃமின்கள்ட்ட அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வாக்குறுதி கொடுத்துட்டு அவர்கள் அல்லாஹுக்காக தங்கள் உயிரை கொடுப்பார்கள், தங்கள் செல்வங்களை தர்மம் செய்வார்கள் என்று அல்லாஹ் தாலா வியாபாரம் செய்து கொண்டேன் அப்படின்னு அல்லாஹ் ஆயத்தை இருக்கிறான். எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரே சந்தோஷம், அல்லாஹ் தாலா நம்ம சொர்க்கத்தை கொடுத்துட்டு நம்மகிட்ட இருந்து உயிரையும் வாங்கிக்கிறான், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அபூபக்கர் நாயகம் தேம்பி தேம்பி அழுகிறான். எல்லா சஹாபாக்களும் ரொம்ப சந்தோஷமான ஆயத்தை இறங்கியிருக்கு, மகிழ்ச்சிகரமான ஆயத்தை இறங்கியிருக்கு. அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட நம்ம தொழுகைகளை, நம்ம இபாதத்துகளை, நம்ம ஜிஹாதுகளை, நம்முடைய சதக்காக்களை ஏற்றுக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்னென்ன அழுகுறீங்களே அப்படின்னு சொன்ன அபூபக்கர் நாயகம் சொன்னாங்களாம், இது நம்ம காசா? இது நம்ம நான் சம்பாரிச்ச காசா? என்னுடைய உயிரா? இந்த உயிரையும் கொடுத்த ரப்பு தாலா தானே, நம்மளை வேறையா பார்க்கறானே, என்கிட்ட இருந்து வாங்கிட்டேன் வியாபாரம் செஞ்சுட்டேன்னு சொல்றானே, அவனுடைய தானே, அவன் எப்ப வேணா எடுத்துக்கலாமே, வியாபாரம் செஞ்சுட்டேன்னு நல்லா சொல்றானே என்று அபூபக்கர் நாயகம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்களுடைய ஈமான் எப்படி இருக்கு பாருங்க. அதனாலதான் ஹஸரத் அபு இமாம் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத், எல்லா அமல்களும் எண்ணங்களை கொண்டு. எந்த எண்ணம்? நல்ல எண்ணம் அது கிடையாது. அல்லாஹ் தான் கொடுக்கிறான், அல்லாஹ் தான் வாங்குகிறான். உங்க தர்மத்துல தொழுகிறீங்க, இன்னல் முஸல்லி யுனாஜி ரப்பஹுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகையாளி அல்லாஹ்விடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமையர் ரஹ்மான்னு சொன்னாங்க. முஸல்லாவுல யாரை பார்த்தோம்? அல்லாஹ்வை பார்த்தோமா? இல்ல முஸல்லாவோட துணியை பார்த்தோமா? இமாம் கிப்லாவுக்கு முன்னோக்கி நின்றோமா? அல்லாஹ்வுக்கு முன்னோக்கி நின்றோமா? வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்துன்னு சொல்லக்கூடிய நாம் பச்சை பொய்ய சொல்றோம். ஏன்னா அந்த இத்ராக்கு நம்மகிட்ட இருக்குதா? சில பேருக்கு அல்லாஹ் தஆலா இந்த இத்ராக் கொடுத்திருக்கிறான். அந்த இத்ராக்கோட நம்ம சொல்லுகிறோமா, என் முகத்தை நான் அல்லாஹ் உன் பக்கம் திருப்பி கொண்டேன், இந்த செவுத்தின் பக்கமும் அந்த கஅபத்துல்லாவின் பக்கம் திருப்பி கொண்டவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் நம்ம முகத்தை திருப்பணுமா? அல்லாஹ்வின் பக்கம் முகத்தை திருப்பினா இன்னொரு பக்கம் திரும்புறதுக்கு தோணவே தோணாதே. கியாமத்தில் அல்லாஹ்வை பார்ப்பாங்க.
அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருந்தால் அவர்களுடைய என்ன நடந்தாலும், அவர்கள் உடல் இல்லை ஆடை இல்லாமல் இருக்கலாம், எந்த நிலைமையில் இருந்தாலும், சொர்க்கத்தை அவர்களுக்கு ஆசை ஊட்டப்பட்டாலும், சொர்க்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க. அல்லாஹ்வுடைய லிகாலே இருப்பான். எத்தனை கோடி வருஷம் போதும் அவங்களுக்கு தெரியாதான். அதனால அல்லாஹ் என்ன செய்வான், உஸ்லிஃபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு சொர்க்கத்தை நான் இழுத்துட்டு வர்றேன் என்று அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை அவர்கள் பக்கம் இழுத்துட்டு போவான். அதே மாதிரி அவர்கள் வரமாட்டாங்கன்னு சொல்லி வசீகல்லதீன தகவ் ரப்பஹும், அவர்களை சொர்க்கத்தின் பக்கம் இழுத்து செல்லப்படும். அல்லாஹ்வுடைய லிகாவை பார்த்ததுக்கும் வேற எதுவுமே தெரியாது. அப்படியாப்பட்ட லிகா நமக்கு இந்த தொழுகையில் இருக்குதா அப்படின்டா இல்லையே. ஆனா சொல்றேன், வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த், என் முகத்தை உன் பக்கம் திருப்பிட்ட ரப்பே, உன்னை முன்னோக்கி தொழுகிறேன் அப்படின்னு நம்ம தொழுகிறோமா? இதுதான் முசலி தொழுகையில அவங்க நியத்து எப்படி இருக்குது? நானும் இல்லை, முன்னாடி இருக்க ஆபிது மஅபூத் ஐனே ஆபித், தொழுகப்படக்கூடியவன். ஒவ்வொரு தொழுகையிலையும் சொல்றோமா இல்லையா? தொழுகப்படக்கூடிய ரப்பு தஆலா ஐனே ஆபிதாக இருக்கிறான், தொழுகக்கூடிய எண்ணிலே இருக்கிறான். அந்த இதுராக்கு நம்மகிட்ட இருந்துருச்சுன்னு சொன்னா சஹாபாக்களுடைய தொழுகை எப்படி இருந்துச்சு? வில்லை எடுக்கிறாங்க, வீடு எரியுது, எதிரிகள் தாக்குறாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியல. காரணம் என்ன? வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, அந்த இதுராக்கு அந்த நீயத்து அவங்கள்ட்ட இருந்துச்சு நண்பர்கள். அப்ப என்ன செய்யணும்? முதல்ல நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நீயத்தை பரிபூர்ணமாக்கணும், நீயத்தை பரிசுத்தமானதாக ஆக்கணும், இஹ்லாஸை கொண்டு வரணும். எல்லா எண்ணத்திலையுமே எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தினால் அதுக்கப்புறம் ஒன்று இபாதத்தா இருக்கட்டும், முஆமலாத்தா இருக்கட்டும், முஆஷராத்தா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பரிசுத்தமாக இருக்க முடியும். அதனால தான் இமாம் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத். 5 லட்சம் சஹீஹான ஹதீஸ்களை மரணம் செய்த நான் அதிலிருந்து மொத மொத எடுத்து கொடுத்த ஹதீஸ் என்ன? இன்னமல் அஅமாலு பின்னியாத். ரெண்டாவது ஹஸரத் இமாம் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன சொன்னாங்க? ரெண்டாவது ஹதீஸ், லா யகூனுல் முஃமினு முஃமினன் ஹத்தா யர்லா லி அஹீஹி மா யர்லாஹு லி நஃப்ஸிஹி, ஓகமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இரண்டாவது பெரிய விஷயத்தை சொல்றாங்க. மொத்த இக்ராமுல் முஸ்லிமீன், அதாவது ஹுகூகுல் இபாத மொத்தத்தையும் அது இமாம் ஆலம் அபு ஹனீஃபா ஒரே வார்த்தையை சொல்றாங்க. என்ன தெரியுமா? ஒரு முஃமின் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது. லா யகூனுல் முஃமினு முஃமினன், ஒரு முஃமின் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது. ஹத்தா யர்லா லி அஹீஹி, தன்னுடைய சகோதரருக்கு அவர் விரும்ப வேண்டும். மா யர்லா லி நஃப்ஸிஹி, தனக்கு எது பிடிச்சிருக்குதோ அது தன் சகோதரருக்கு விரும்ப வேண்டும், அவருக்கு கொடுக்க வேண்டும். அதுவரை ஒரு முஃமின் முஃமினாக ஆக முடியாது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய ஈமான் அப்படி இருக்குதா? நம்ம நிலைமை அப்படி இருக்குதா? காரணம் என்ன? இன்னொருத்தரை நேசிக்கணும், தனக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள், தன்னுடைய பரம்பரை சொத்தாக இருக்கட்டும், ரொம்ப பிடிச்சமான பொருள், தன்னோட உயிர் இருக்கும், அதை விட பிடிச்சமான பொருள் யாருக்குமே இருக்காது. அதை யாருக்காக கொடுப்பான் ஒரு மனுஷன்? தன்னுடைய காதலிக்கு கொடுக்கலாம், தன் உயிரையே தியாகம் செஞ்சார். தன் தாய்க்கு கொடுக்கலாம், தன்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்கலாம், இல்லை தான் பிள்ளைக்காக உயிரையே விட்டார், தான் மனைவிக்காக உயிரையே விட்டார். காரணம் என்ன? எந்த இடத்துல முஹப்பத் இருக்குதோ, பிரியம் இருக்குதோ, அங்கதான் வந்து தன்னை கொடுக்க தயாராகுவான்.
தனக்கு பிடித்தமானதை கொடுக்க தயாராகுவான். முஹப்பத் இல்லை, பிரியம் இல்லை, என்ன ஒரு பேச்சு கொடுக்க கூட அவன் தயாராக இருக்க மாட்டான். சக்கானே உதாரணம் சொல்லுவாங்க, புதுசாக ஒரு காலேஜில் ஒரு பையன் லவ் பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லை, ரூம்மேட்டு ஒருத்தர் பக்கத்தில் படுத்து கிடப்பான். டேய் நீ போனேன்டா, அவன் பார்த்தாடா என்ன பார்த்து சிரிச்ச மாதிரி இருந்துச்சுடா. டேய் அவன் சிரிச்சா சிரிச்சிட்டு போனோம், சிரிக்க அவன் ஊத்தப்படுறா, அவளை ஏன்டா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற இவன் சொல்கிறான். இல்லைடா அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணுற. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்துட்டு, ஏய் மச்சான் மச்சான் மச்சான், ஏய் அது அன்னைக்கு என்ன சொன்னாவ அப்படின்னு சொல்லி, டேய் தூங்கிட்டு இருக்கேன்டா டிஸ்டர்ப் பண்ணாதடா. அவன் தூக்கத்துக்கு இன்பமா இருக்குது, அவன் அந்த காதலோட மூஞ்சி பார்த்தா நீ வெறுப்பா இருக்கு இவனுக்கு, அதை இவன் விரும்பவே இல்லை. ஆனால் அவன் பாரு, அவன் தூக்கத்தையே தியாகம் செஞ்சுட்டான். தன்னோட இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் சிந்திச்சுட்டே இருக்கான். அவன் என்ன சொன்னான், இவன் அடுத்து நாளைக்கு என்ன பேசலாம், இது என்ன செய்யலாம், ஏ அன்னைக்கு என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு திடீர்னு கேட்கறான். கடுப்பாகிறான் இவன் உட்காந்துட்டு, என்ன ஏன்டா இப்படி தொல்லை பண்ற, என்ன வேற வெளியே போடா அப்படின்னு விரட்டுறான். காரணம் என்ன, இவ கல்புல முஹப்பத் இருக்குது, அவன் கல்புல முஹப்பத் இல்லை, பிரியம் இல்லை. எந்த இடத்துல முஹப்பத் இருக்குதோ அந்த இடத்துல அர்ப்பணிக்க தயாராகும். முஹப்பத் இல்லை, அன்பு இல்லை, வெறுப்பு தான் வரும் அங்கிருந்து. சகதாசன் சொல்றாங்க, நீங்கள் வஸ்துக்களை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும், மற்றவங்களை நேசிக்க ஆரம்பிக்கணும். எப்ப அந்த நேசம் ஏற்படும் தெரியுமா? அந்த வஸ்துக்களை அல்லாஹ்வை பார்க்காத வரை நேசம் ஏற்படவே ஏற்படாது. ஏன்? மொத்த ஹல்கும் ஷர்ரே மஹஸ், தீமையின் வெளிப்பாடுகள் தான். யார்ட்டையாவது ஒருத்தவங்க தொந்தரவு பண்றது அவங்க நேசிப்பீங்களா? ரொம்ப கிள்ளிக்கிட்டே உட்காந்துருக்கான், பின்னாடி உட்காந்து குத்திக்கிட்டே உட்காந்துருக்கான், அடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான், பிரியம் வருமா? தீட்டிக்கிட்டே உட்காந்துருக்கான், பிரியமே வராது. தாய் தந்தை உண்மையாக நேசிச்சாலும் இந்த மாதிரி ஏழரை போட்டுக்கிட்டே இருந்தால் திரும்ப என்ன செஞ்சிருவான், கடுப்பாயிருவான். பையன் நீங்களாம் அத்தாவா அம்மாவான்னு கேட்டுருவான். ஏன்? தனக்கு தொந்தரவு வந்தால் யாராவது விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. ஷர்ரே மஹஸ் தான் மொத்த ஹல்கும், மொத்த ஹல்குல தொந்தரவு தான் வரும். ஆனால் எப்ப ஹைரே மஹஸான ரப்பை அந்த ஷர்ரே மஹஸான வஸ்துக்களை தரிசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப பிரியம் வரும். ஏன் ரப்பு தான் அங்கேயும் வந்திருக்கிறானா அப்படின்னு சொல்லி அந்த கில்லு கிள்றான்னு சொன்னேனா இல்லையா, அந்த கில்லு தன் காதலிட்டே இருந்து வருது. அப்ப என்னவாகும்? சந்தோஷமா அனுபவிக்கணும்னு நினைப்பான். இன்னும் ரெண்டு கில்லு கில்லு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பான். ஏன்? யார் தனக்கு நேசமானவர்கள், ஹைரே மஹஸ், தன்னுடைய நலவை விரும்பக்கூடியவர்கள், தன்னை நேசிக்கக்கூடியவர் தான் அவற்றிலிருந்து தான் ஒரு தீமை வருதுன்னு நினைக்கும் போது அது சந்தோஷமா தான் தெரியும். சக்கான உதாரணம் சொல்லுவாங்க, நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கீங்கம்மா, திடீர்னு ஒரு ஆள் வந்து வாயை துற வாய்க்குள்ள ஒன்று போடுறேன், முன்ன பின்ன யாருன்னே தெரியாது, வாய்க்குள்ள ஒன்று போடுறேன், ஏய் உனக்கு ரொம்ப பிடிக்கும்டா போகிறேன்டா அப்படின்னா, உன் கரப்பாம்பூச்சி வச்சிருக்கானா, பள்ளியை வச்சிருக்கானா, இல்லை விஷ உருண்டை வச்சிருக்கானா, என்ன வச்சிருக்காங்க யாருக்கு தெரியும்? யாரும் வாயை திறந்துட மாட்டோம். இதே நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டுக்கு போனால் அம்மா வந்து வாயை திறப்பா, பையன் வாயை திற வாயில போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, கண்ணை மூடி வாயை திறா திறந்துடாமா, அவ்வளோதான். ஏன் அந்த நேரத்தில் ஏமா பள்ளி வச்சிருக்கீங்களா, கரப்பாம்பூச்சி வச்சிருக்கீங்க, ஏன் யோசிக்க மாட்டோம். ஏன்? தாய் அப்படி செய்ய மாட்டாங்க. தாய் தன்னை நேசிக்கக்கூடியவர்கள், தன்னை விரும்பக்கூடியவர்கள், அவங்க அப்படி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதற்காக வேண்டி அதனால என்ன செஞ்சிடறான், உடனே வாயை திறந்துடுறான், கண்ணை மூடிடுறான், எதையும் கொடுக்க தயாராயிடுறான். இதுதான் மொத்த ஹல்கும் ஷர்ரே மஹஸ் தான். ஆனால் அந்த ஹல்கை சுமந்து இருக்கக்கூடிய உஜூதே ஹக், அவ ஹைரே மஹஸ், அவன் நமக்கு நலவை நாடக்கூடியவன். ஒரே ஒரு முள்ளு குத்துனாலும் அந்த ரப்பு எனக்கு தீமையை நாட மாட்டான், நன்மையை தான் நாடுவான். அந்த ஈமான் வந்துருச்சுன்னு சொன்னா எல்லா வஸ்துக்களையும் நேசிக்க ஆரம்பிச்சிடும்.
எல்லா வஸ்து மீது அன்பு ஏற்பட ஆரம்பிச்சிடும், எல்லா வஸ்துவின் மீது பிரிகை ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த வஸ்துக்காக அர்ப்பணிக்க தயாராகுவோம். ஹஸரத் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பைரஹா தோட்டம்னு ஒரு தோட்டம் இருந்துச்சு. அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த தோட்டம் எப்படி இருக்குன்னா, சுற்றி தோட்டம், நடுவில் அவங்க வீடு இருக்குமா. அந்த தோட்டத்தில் விவசாயமும் இருக்கும், அதே மாதிரி பேரிச்ச மரங்கள் இருக்கும். கடைசியில் பேரிச்ச மரம், சுற்றி விவசாயம், திராட்சை மரங்கள், அனைத்து எல்லா நிறைய பறவைகள். மதீனா மஸ்ஜித் நபிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருந்துச்சு அந்த பைரஹா தோட்டம். ரசூலுல்லாஹ்க்கு அந்த தோட்டம் ரொம்ப பிடிக்கும். அதனால சதாசம் அடிக்கடி என்ன செய்வாங்க, வாக்கிங் போகிறப்பெல்லாம் அந்த தோட்டத்தில் உட்காந்து அந்த தோட்டத்தில் தண்ணி குடிப்பாங்க. அந்த தோட்டத்துடைய தண்ணி ரொம்ப ஈப்பு டேஸ்ட்டாக இருக்குமா. அந்த அங்கே நின்று அந்த சஹாபிக்கும் அது தோட்டம் ரொம்ப பிடிக்கும். நடுவில் வீடு இருக்கும். மொத்த மதீனாவாசிகளுக்கும் அந்த தோட்டம் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அழகான தோட்டம், நடுவில் வீடு வச்சு நல்ல குழு குழுன்னு சொல்லியிருக்கும். சரதாசம்ட்ட ஒரு நாள் வர்றாங்க. வந்து யார் உட்காந்துருக்காங்க. சரதாசம் ஆயத்து ஓதுறாங்க, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு விருப்பமானவற்றை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதை நீங்கள் தர்மம் செய்யும் வரை, நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுக்கும் வரை நீங்கள் என்னவாக முடியாது, உண்மை முஃமினாக ஆக முடியாதுன்னு ஆயத்து இறங்குச்சு. நேராக ரசூல்லாட்ட வந்தேன், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது அந்த பைரஹா தோட்டம் தான் யார் ரசூலுல்லாஹ், அதை நான் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னாங்க தல்ஹா ரலியல்லாஹு தஆலா. ஏன் அர்ப்பணம் செய்ய தயாரானாங்க? ஏன் அவர்கள் கொடுக்க தயாரானார்கள்? அந்த தோட்டத்தை விட விருப்பமானது அல்லாஹ்வுடைய முஹப்பத், அந்த தோட்டத்தை விட விருப்பமானது அல்லாஹ்வுடைய ரிதா. அப்படி இருக்கிறதுனால தன்னுடைய தோட்டத்தை, தன் வீடை நேரா வீட்டுக்கு வந்து தன் மனைவிட்ட சொல்றாங்க, மனைவியே, இந்த மாதிரி இந்த வீட்டையும் இந்த தோட்டத்தையும் அல்லாஹ்வுக்காக வக்ஃப் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே நம்ம மனைவி மாட்டு போய் சொல்லி பாருங்க, நீ இருக்கிற வீடு இருக்கு, உங்க மாமனார் கொடுத்தாரா இல்லையா, உங்க அத்தா கொடுத்த வீடு இருக்குல்ல, அது அல்லாஹ்வுக்காக நான் வக்ஃப் செஞ்சுட்டு வந்துட்டேன், நான் உங்களை போய் தலா கொடுத்தாங்க, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க நம்ம மனைவிமாருக்கு. காரணம் என்ன? அவங்க முஹப்பத் இல்லை, அவங்கள்ட்ட அல்லாஹ்வோட முஹப்பத். அந்த சஹாபியோட மனைவி சொல்றாங்க, உம்மு தல்ஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரபிஹத் திஜாரத்துக்கு யா தல்ஹா, உங்கள் வியாபாரம் மிக லாபகரமான ஆகிவிட்டது தல்ஹாவே, உடனே கிளம்பிடலான்னு சொல்லி குழந்தை குட்டியெல்லாம் கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இப்ப அன்பர்களே, எந்த இடத்துல முஹப்பத் ஏற்படுகிறதோ, நேசம் ஏற்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய காதல் ஏற்படுகிறதோ, அதுவரை வஸ்துக்களை நேசிக்கக்கூடிய எந்த ஒரு சாத்தியக்கூறுமே கிடையாது. அதனால தான் ஷேഖ் நாயகம் தொழுகை சொல்லலை, இந்த நேரத்தில் எத்தனையோ இபாதத்துகள் செய்யலாம், எத்தனையோ திக்ருகள் செய்யலாம், எத்தனையோ தஸ்பீகள் செய்யலாம். ஏன் பயான்கள் வச்சிருக்கிறாங்க? இந்த பயான்கள் என்ன செய்யும்? அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை தூண்டிவிடும். அந்த முஹப்பத் என்ன செய்யும்? எல்லா அஃதலுல் அமால்களையும் நம்மள்ட்ட கொண்டு வர ஆரம்பிச்சு, எல்லா அமல்கள்லையும் சிறந்த அமல்களை நம்மள்ட்ட கொண்டு வர ஆரம்பிச்சோம். அதனால தான் அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்தை கல்புல எந்த அளவு அதிகமாக அதிகமாக, அல்லாஹ் ரசூலுடைய நேசங்கள் அதிகமாக அதிகமாக நம்ம அமல்கள் பரிசுத்தமாக ஆரம்பிச்சிடும். அதுதான் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, லா யகூனுல் முஃமினு முஃமினன் ஹத்தா யர்தா லி அஹீஹி மா யர்தா லி நஃப்ஸிஹி. தனக்கு விருப்பமானவற்றை தன் சகோதரருக்கு கொடுக்க தயாராகாதவரை ஒரு முஃமின் முஃமினாக ஆக மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸை தான் மரணம் செய்த 5 லட்சம் ஹதீஸுகளில் ஒன்றாக எடுத்து சொல்றாங்க. அடுத்து மூன்றாவதாக ஹஸ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மூன்றாவது சொல்றாங்க, இது ரெண்டு விஷயம் முடிஞ்சிருச்சு. மூணாவது சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனீஹி.
ஒரு முஃமினுடைய, இது ஹதீஸ், ஒரு முஃமினுடைய இஸ்லாத்துடைய விஷயங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அது ரொம்ப அழகானது என்ன தெரியுமா? தர்க்குஹு மாலா, தேவையில்லாதது வெட்டுறது தான். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிலூன், தேவையில்லாத விஷயம்னு ஒன்று இருக்குது, அதை விட்டு வந்துட்டா அவர் தான் உண்மையான அழகான முஃமின். இப்போ உதாரணம் உட்காந்துருக்கிறீங்க, இப்போ நெகத்தை நோண்டணும்னு தோணுது, கல்ல கடிக்கலாம் அப்படின்னு தோணுது. உடனே என்ன செய்கிறோம்? இது ஒரு முஃமினுக்கு அழகான விஷயமா? இது ஒரு தேவையில்லாத விஷயம், இதனால எந்த உலகத்துக்கும் ஆகிறதுக்கும் எந்த லாபமும் இல்லை, துனியாவுக்கும் எந்த லாபமும் இல்லை, இதை விட்டுறலாம், இதை விட்டுங்க. இதுதான் ஒரு முஸ்லீமுடைய இஸ்லாத்திற்கு அழகு. எந்த அளவு லகு நம்முடைய உலக நம்முடைய காரியங்கள் அமால்கள் நீங்க நல்ல காரியங்கள் எல்லாம் நொப்ப ஆரம்பிச்சிருவானா. அது கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, லிகுல்லி வக்தின் ஷுகுலுன் வலிகுல்லி ஷுகுலின் வக்துன் வஜஅல் லிகுல்லி வக்தின் ஷுகுலன் வலிகுல்லி ஷுகுலின் வக்தன். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு வேலை. காலையில் 7 மணியா இது என்னுடைய குளிக்கிற நேரம், 7:30 மணியா இது என்னுடைய குர்ஆன் ஓதுற நேரம், 8 மணியா இது என்னுடைய சாப்பிட்ற நேரம் என்று ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு வேலையை ஆக்கி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ உதாரணமாக நான் இந்த பாடத்தை இந்த வந்து உதாரணமாக ஹிதாயத்து நூ பாடத்தை நான் எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. உடனே என்ன செய்யணும்? அந்த ஹிதாயத்து நூ பாடத்துக்காக ஒரு நேரத்தை ஃபஸ்ட்டு உருவாக்கணும். இல்லைன்னா எழுதவே முடியாது, அந்த பாடத்தை எழுதி முடிக்கவே முடியாது. மகரிபில் 7:25லேருந்து 7:45 வரைக்கும் இல்லை 20 நிமிஷம் நான் ஹிதாயத்து நூவுக்காக எழுதுவேன் அப்படின்னு ஒதுக்கிட்டீங்க. அப்போ தான் அந்த வேலையை உங்களால் செய்ய முடியும். இல்லை அதுக்கு ஒதுக்கலை, மகரிப் ஃபுல்லாக எழுதலாம், இல்லை நாளைக்கு காலையில் எழுதிக்கலாம், நான் மகரிப் டைம் வரும், நாளைக்கு காலையில் 7:30க்கு டைம் அப்போ எழுதிக்கலாம் அப்படின்னு 7:30க்கு எழுதலாம்னு தோணும். எட்ட தூக்கம் வருது, தூங்கிட்டு மதியானம் எழுதிக்கலாம் அப்படின்னு தோணும். மதியானம் வரலான்னு பார்ப்பீங்க, தூங்க சொல்லிட்டாங்க, சரி தூங்கிடலாம், அசரில் உட்காந்து எழுதலாம், அசர் தொட்டு அந்த வேலை வந்துடுச்சு என்று உங்கள் வேலைகள் ஒதுக்கவில்லை என்றால், நேரத்தை ஆக்கவில்லைன்னு சொன்னால் அந்த நேரம் வந்து வல் வக்துக்க சைஃப், வால் மாதிரியா. நீங்கள் அதை வெட்டலைன்னு வச்சுங்களேன், அது உங்களை வெட்டு வெட்டுன்னு வெட்டிடும், அது உங்களை கொலை வெட்டு வெட்டுன்னு வெட்டி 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 சாய்ச்சிடும் நம்மளை. அதனால் என்ன செய்யணும்? லிகுல்லி வக்தின் ஷுகுலுன் வலிகுல்லி ஷுகுலின் வக்துன். ஒவ்வொரு நேரத்துலையும் ஒரு வேலை. இப்போ ஆரிஃப் இருக்கார், அவர் என்னப்பா செய்ய, காலைல 7 மணிக்கு என்னப்பா செய்வார்? 7 மணிக்கு நேரம் பாடம் முடிச்சுட்டு நேராக பாத்ரூம் போயிருப்பாருங்க அப்படின்னு. 7:30க்கு என்ன செஞ்சுட்டு இருப்பார்? 7:30 இப்போ குளிச்சுட்டு இருப்பாருங்க அவர். 7:40 ஆச்சு, இப்போ என்ன செஞ்சுட்டு இருப்பார்? இப்போ உட்காந்து இந்த ஹிதாயத்து நூ பாடம் எழுதிட்டு இருப்பார். 8 மணி ஆச்சு, அப்போ என்ன செஞ்சிருப்பார்? கரெக்டாக சாப்பிட போயிருப்பார். 8:15 ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சு பாடத்தை உட்காந்து பழைய படம் பார்த்துட்டு இருப்பார். இப்படியாக ஒவ்வொரு நேரம் இப்போ என்ன செய்வார்? இந்த வேலை செஞ்சுட்டு இருப்பார். இப்போ என்ன செய்வார்? இந்த வேலை செஞ்சுட்டு இருப்பார் என்று ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு நேரத்தையும் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒரு வேலையும் ஆக்கவில்லை என்று சொன்னால் அந்த நேரம் நம்மளை சாப்பிட ஆரம்பிச்சோம். அதனால அல்லாஹ் சொல்றான், வல்லதீனஹும் கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எந்த முஃமின் வெற்றி பெற்றான் எல்லாம் கஷ்டப்பட தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த அடையாளம் இருந்தால் ஒரு முஸ்லீம் ஜெயிச்சிருவான்ப்பா அப்படின்னு அல்லாஹ் தாலா அடையாளங்கள் சொல்லி காட்டுறோம். ஜுஸ்ஸுடைய ஆரம்பம் சூற ஆரம்பிக்குது அப்படிதான். ஜுஸ்ஸுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், இந்தந்த அடையாளம் இருந்தால் ஒரு முஃமின் ஜெயிச்சிருவார், வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவார்னு சொல்லிட்டு முதல்ல அல்லாஹ் என்ன அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தொழுகையில பயபக்தியா இருப்பாங்க, ரொம்ப தேவையான விஷயம். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் பார்த்தா, வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், தேவையில்லாத வேலைகளை தங்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள். அந்த முஃமின்கள் ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சிருவாங்கன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கன்னு மட்டும் இல்லை, நீங்கள் உலகத்திலே எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றிகரமாக முடிஞ்சிடும். சக்கானை உதாரணம் சொன்னாங்க, லகுவை விட்டு நீங்கன்னா நம்ம கற்பனையே நினைக்காத அளவுக்கு அல்லாஹ் வேலைகளை செய்ய வச்சிருவானா. ஹஸரத் இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி நினைக்கிறேன் அவர்கள், அவங்க ஆமாம் முகமது ரஹமத்துல்லா அலைஹி அவங்க எழுதியிருக்கிறாங்க, ஜாமியா சகீர், ஜாமியுல் கபீர், மபசூத்து, ஜியாதாத்துன்னு சொல்லி ஒன்று ஒன்று 30 30 வேலையும் சக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, 30 30 வேலையும். அதெல்லாம் அடுக்குனாலே ஒரு தனியாக ஒரு லைப்ரரி வேணும். அவ்வளோ கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. தாங்க ஓதுன காலம் போக, பாடம் படித்த காலம் போக, நடத்தின காலம் போக, இறுதி காலங்களில் எழுதின கிதாப். எத்தனை வயசு இன்னைக்கு? 60 70 வயசு முகமது ரஹமத்துல்லாஹி, அவ்வளோதான் வயசு, 50 60 70 வயசு தான். அந்த கிதாபை நம்ம வாழ்நாள் ஃபுல்லா படிக்க ஆரம்பிச்சா கூட படித்து முடிக்க முடியாது. எப்படி அவங்க எழுதுனாங்க? இந்த காலத்தை மாதிரி இந்த பேனாவா, இந்த ரீஃபில் பேனாவா, இங்கு பேனா தொட்டு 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 எழுதணும். அப்படி எழுதி அவ்வளோ கிதாபுகள் எழுதி வச்சிருக்கிறாங்க, அவ்வளோ ஷரகுகள். ஓ, அந்த மபசூத்து ஜியாதாத்து ஜாமியூ சகீர் ஜாமியுல் கபீர் படித்து முடிச்சா நம்ம வாழ்க்கை படித்து முடிக்க முடியாது. அதை அந்த கல்வியை கற்று ஆராய்ச்சி செஞ்சு எல்லா ஃபிக்ஹ் கிதாபுகள் ஆராய்ச்சி செஞ்சு எழுதியிருக்காங்க. ஒன்றையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. காரணம் என்ன? வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். ஒரு நிமிடம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது என்ற எண்ணத்தில் வாழ்ந்தீங்கன்னு சொன்னா அரை மணி நேரத்தில் செய்கிற வேலையை அல்லாஹு தாலா ஒரு வேலையை நீங்கள் ஒரு கிதாப் எழுதி முடிக்கணும், ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு நாள் அல்லாஹு தாலா முடிக்க வச்சிரும். இமாம் தஃசீர் ஜலால் நம்ம படிக்கிறோமா இல்லையா? அந்த கிதாப் எழுதுனவங்க மஹல்லி ரஹமத்துல்லா அலிஹி, ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹமத்துல்லா அலியும் ஜலாலுத்தீன் மஹல்லி ரஹமத்துல்லா ரெண்டு பேரும் எழுதியிருக்கிறாங்க. உஸ்தாதும் மாணவரும். உஸ்தாத் முதல்ல எழுதிட்டாங்க, ஜலாலுத்தீன் மஹல்லி ரஹமத்துல்லா அவங்க உஸ்தாத், அவங்க ஃபர்ஸ்ட் உஸ்தாத் எழுதிட்டாங்க. அவங்க உஸ்தாத் எழுதுனாங்க சொன்னால் சுபஹானல்லதியிலிருந்து நாஸ் வரைக்கும். பின்னாடி உள்ள 15 ஜுஸை யார் எழுதிட்டா? உஸ்தாத் எழுதிட்டாங்க. அப்படிதானே? பின்னாடி உள்ள 15 ஜுஸை உஸ்தாத் எழுதிட்டாங்க. அதுதான் ரொம்ப அதிகமாக படிக்கப்படும் அப்படின்னு சொல்லி. அடுத்து அவங்க மாணவர் ஜலாலுத்தீன் மஹல்லி ரஹமத்துல்லா அலிஹி தான் உஸ்தாத் எழுதிட்டு வஃபாத் ஆயிட்டாங்க. அந்த உஸ்தாதுடைய வேலையை முடிக்கணுமே அப்படின்னு சொல்லி அதே பாணியில் அதே ஸ்டைலில் முன்னோடி பகுதிக்கும் பின்பகுதிக்கும் படிச்சீங்கன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது. அதே பாணியில் 15 ஜுஸ்ஸுடைய தஃப்சீரை வெறும் 21 நாள் எழுதி முடிக்கிறாங்க. 15 ஜுஸ்ஸுடைய தஃப்சீரை நம்ம ஒரு ஜுஸ்ஸுடைய தஃப்சீர் படிக்கிறதுக்கே 2 நாள் ஆகும். 21 நாளில் 15 ஜுஸ்ஸுடைய தஃப்சீரே எழுதி முடிச்சுட்டாங்க. தஃப்சீர் எழுதணும்னா சாதாரண விஷயம், ஆராய்ச்சி பண்ணணும், அதை தேடணும், அந்த சௌபு நுசூல் தேடணும், ஹதீஸ்கள் ரிவாயத்துகளை பார்க்கணும், ஹதீஸ்களை பார்க்கணும், அத்தனையும் சேர்த்து வெறும் 21 நாள் எழுதி முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? நம் நேரங்களை நாம் ஒதுக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் நேரங்களை ஒதுக்குறான்.
இதுக்கு ஆதாரம் என்ன எப்படின்னு சொன்னால், ஒரு நாளில் செய்கிற வேலை ஒரு மணி நேரத்துக்கு முடிக்க முடியுமா? ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இல்லாமல் சொல்ல ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம் தெரியுமா? அல்லாஹ்வே சொல்கிறான், ஹதீஸ குதுசியில் வருது, என் அடியான் என் பக்கம் ஒரு ஜான் வந்தான், நான் ஒரு அடி ஒரு முழம் வர்றேன், ஒரு முழம் வந்தான் நான் ஒரு கஜம் வருகிறேன், அவனிடத்திலே நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் அரை மணி நேரம் அல்லாஹ்வுக்காக ஒதுக்குனீங்க, அல்லாஹ் தான் நேரத்துல இருந்து அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ்வோட ஒரு வருஷங்கிறது 5000 வருஷம் மாதிரி, ஒரு நாள் என்பது 5000 வருடம் மாதிரி. நீங்கள் ஒரு மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு நிமிஷத்தை அல்லாஹ் முடிச்சு கொடுப்பான். கியாமத்துடைய இறுதியில் என்ன ஆகுமா? அது சோதாசம் சொல்கிறாங்க, ஒரு மாதம் ஒரு வாரம் மாதிரி போக ஆரம்பிச்சிடும், ஒரு வாரம் ஒரு மணி நேரம் மாதிரி போக ஆரம்பிச்சிடும், ஒரு மணி நேரம் ஒரு நிமிடங்கள் போக போக ஆரம்பிச்சிடும் என்று சரதாசம் சொல்லி காட்டுறோம். இப்போ அன்பர்களே, நம்முடைய நேரங்கள் என்ன செய்யணும்? வீணாக கழியாமல் நல்ல காரியங்கள் பக்கம் நம்ம செலவு செய்கிறப்ப அல்லாஹு தஆலா சிறிய வேலைகள், பெரிய பெரிய வேலைகளை சின்ன சிறிய நேரங்கள் அல்லாஹு தஆலா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறான். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.